My name is Diana, homemaker. நான் இப்போ வந்து macaroni செஞ்சு காட்ட போகிறேன், chicken போட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். Chicken half kg, macaroni 200 grams, வெங்காயம் 3, பச்சை மிளகா 2, தக்காளி 2, தேவைக்கேற்ப கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, புதினா தேவைக்கேற்ப, தேங்காய் பால் 1 கப், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், சிறிதளவு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, கல்லுப்பு தேவையான அளவு. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம். இப்போ அதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். குக்கரில் செஞ்சு காட்ட போகிறேன். chicken குக்கரில் வெந்துடும். ஜஸ்ட் ஒரு விசில் வச்சா சீக்கிரம் ஆகிடும். வேலையும் மிச்சம், சமையல் நேரம் மிச்சமாகும். வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட் எடுத்ததும் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வெங்காயம் ஆட் பண்ணணும். வெங்காயத்துக்கு கூட பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் கார்னிஷ் ஆகும், அது ஒரு கார்னிஷிங் டேஸ்ட்டுக்காக. பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இப்போது கல்லுப்பு ஆட் பண்ணால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும், அதுக்காக தான் கல்லுப்பு காட்டினேன். வெங்காயம் ஹாஃப் குக்டாக இருக்கும் போது நம்ம டொமேட்டோவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே ஒரே டைமில் சமமாக வெந்துடும். வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வதக்குறோமோ, அதாவது பொடிசாக நல்லா நைஸாக வதக்குறோமோ அவ்வளோக்குள்ள டேஸ்ட் கொடுக்கும் நம்மளோட டிஷ், எந்த டிஷ்ஷாக இருந்தாலும். ஸோ அது ரெண்டையும் நல்லா சமமாக சரி சமமாக வதக்குறேன். நான் ஏற்கனவே பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி பூண்டு விழுதில் சேர்த்து அரைச்சதுனால நான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஆட் பண்ணல. ஸோ இதை அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஸ்மெல் கிடைக்கும், இன்னும் நல்ல கார்னிஷிங் ஸ்மெல் இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா 5 மினிட்ஸ் வதங்கின பிறகு chicken ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிட்ட பிறகு chicken ஆட் பண்ணணும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்ந்த மாதிரி வதங்குது. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஆயிலில். இப்போ வந்து இஞ்சி பூண்டு paste, ginger garlic paste add பண்ணுறேன்.
இஞ்சி பூண்டோட அந்த பட்டை அவங்க ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் நல்லா ஸ்மெல் நல்லா இருக்கும். அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல்லை எடுத்து காட்டும், கவுச்சி இல்லாமல். அதுக்காக தான் அதில் போட்டு அரைக்கிறது. இப்போ வந்து chicken half kg வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் 2 ஸ்பூன். நல்லா சரிசமமாக மிக்ஸ் பண்ணணும், இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. புதினா போடுறேன் இது மேலே. புதினா எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ உடம்புக்கும் நல்லது. இன்ஃபேக்ட் இது ஸ்மெல் நல்லாயிருக்கும் இதோட டிஷ்ஷுக்கு. குக்கர் ரப்பர் எடுத்துட்டு இது கொஞ்ச நேரம் வதங்க விடலாம். கறியில் உப்பு காரம் பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக வதங்க விடுறேன். சிம் பண்ணி வச்சது கொஞ்சம் ஏற்றிருக்கேன். chicken கொஞ்ச நேரம் வதங்க விட்டுருக்கேன். chicken நல்லா வதங்கிடுச்சு, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ வந்து நான் 200 கிராம்ஸ் macaroni சொன்னேன் இல்லையா, அதனால இதில் தான் நான் அளந்தேன். இது 100 கிராம், இது ஒரு அலாக்கு. இதுலேயே நான் வந்து 4 கப்ஸ் ஆஃப் வாட்டர், 4 பாகம் சரி பாகமாக ஆட் பண்ணி, ஏற்கனவே நான் ப்ரீ ஹீட்டும் பண்ணி வச்சுருக்கேன், பாயில் பண்ணி. இந்த பாயில் பண்ண வாட்டரை இதில் ஆட் பண்ணுறேன். இந்த வாட்டர் கொஞ்சம் கொதி வரணும். ஒரு கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம macaroni ஆட் பண்ணணும். குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ macaroni ஆட் பண்ணுறேன் இதோட.
Macaroni add பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் குக்கரை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். குக்கர் வெயிட் போட்டுட்டேன். இப்போது இது ஒரு விசில் இல்லை 2 விசில் வச்சுட்டா macaroni வெந்துடும். வெந்த பிறகு லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஆட் பண்ணணும். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன், மேலே கார்னிஷ் போடணும். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறேன். Chicken macaroni ready. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணணும். இது கொஞ்சம் டைல்யூட்டடாக தான் இருக்கும். ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது டைல்யூட்டடாக இருக்கும், அப்புறம் அப்படியே செட் ஆகிடும். இது கொஞ்சம் டைல்யூட்டடாக சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தலைகளை மேலே போடுறேன். இன்னொரு வெசலில் மாத்துறேன். சுவையான macaroni.